திருச்சிற்றம்பலம் ஆரூரந்தரசே போற்றி திருவையாரா போற்றி மெய்யடியார்கள் சித்தம் என்றும் நிலவக்கூடிய திருப்பதிகம் ஞாலமுய்ய நாமுய்ய சைவ நன்னரியின் சீலமுய்ய எம்பிரான் சுந்தரர் அவர்தம் திருவாயால் செய்யப்பட்ட செந்தமிழ் பயனாய் உள்ள பதிகம் இத்திருத்தொண்ட திருப்பதிகம் தேவாசிரியன் என்கிற மண்டபத்தின் திருமிகு மண்டபத்தின் முன்பு நின்று திருவாய் மலர்ந்தருளிய ஆரூரர் அடிமைப்பதிகம் நிறை சொல்மாலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது தொல்லைமால் வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய மறையளித்த திருவாக்கால் தில்லை வாழ் அந்த அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வண் புகழாரை எடுத்து இசைப்பா மொழி என்றார் தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத்தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்து நின்று அழியா வீரத்தார் எல்லாருக்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்டத்தொகை பதிகம் அருள் செய்வார் என்பிரான் நம்பிகள் அத்துணை சுரப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது இதற்குரிய பண் கொள்ளிக்கவ்வானம் ராகம் நவரோஸ் கண்ட கண்டச்சா நாராயண தில்லைவர் அந்த நகம் அடியாக்கும் அடியே ஏன் தில்லை நிறம் அடியார்க்கும் அடியே திருநீனர் கண்டது அடியே அடிய இயற்பகைக்கும் அடியே அடியார்க்கும் அடிய வொ மிக வல்ல மெய்போரோடு கடிய ஏறி போழில் சோல் குன்ற அடிய அல்லயந்தார் அமர் நீதிக்கு அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆடே ஏ இலை மலிந்த வேல் நம்பியறி பத்தற்கடியே ஏ நாதிநாதந்த நடிகா குமடியே கதை மலிந்த சீ நம்பி கண் நப்பர்கடியே கடவுரில் கலையந்த நடிகார் குமடியே மலை மலிந்த தோழ்வல்லல் மான கஞ்சாரம் எஞ்சாத வாழ்த்தாய நடிகார் குமடியே அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்கடியே ூரன் நாரூரிலம் மான் காளே ஆரூரன் நாரூரிலம் மான் காளே மும்மையார் உலகாண்ட மூர்த்தி குமடியே முருகனுக்கும் முரு திர பசுபதி செம்மையே திருநாளை போவார் குமடியே திருக்குறிப்பு தொண்டதம் அடியாக்கும் அடியே மெய்மையே திருமேனி வழிபட நிற்க பெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையா அடிச்சண்டி பெருமானு கடியே ஆரூரண் ஆரூரில் அம்மானு கடே ூரில் அம்மானு காளே திரு நின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவு கரயந்தர் அடியார் குமடியே திரு நம்பி குலச்சுறைதர் அடியார் குமடியே பெருமிழை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே பூதியடிய்கும்மடியே ஒரு நீ கூனல் சொல் சாத்தமங்கை நீல நக்கடியே அருணம்பி நந்தியடியும் அமடியே ஆரூர் நாரூரிலம் மானு காளே அம்மானுக்களே ஏ வம்பராவரி வண்டு மனம் மலரும் மதுமல்கொண்ட அடியலால் பேனா என்பிரா சம்பந்த நடிகார்கும் அடியே ஏயோ கலிக்காம நடிகார்கும் அடியே நம்பீரா திருமூல நடிகாக்குமடியே நாட்டமிகுதன் திக்கும் மூர்க்கும்மடியே அம்பரா சோமாசி மாறனுக்கும் குமடியே நாரூரன் ஆரூரிலம் மானு களே ஆரூரன் ஆரூரி அம்மானுக்களே உமை பங்காது கல்லெறிந்த சாக்கியக்கும் அடியே சீர்கொண்ட சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்கடியொண்ட கொடைகளிற்றறிவார்க்கும் அடியே கடற்காழி கணநாதன் அ குமடியே ஆறுொண்ட வேல் கூத்தன் கலந்தைடியேன் ஆரூரூரில் அம்மானு கேளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே பொய்யடிமையில்லாத குலவற் குமடியே புக்சோழக்கடியேன் மெய்யடியரசிங்க முனையறைய கடியேன் விரி திரை சுள் கடல் ஆகை அதிபக்தர்கடியேன் கை தடிந்த வரி சிலையங்கலி கம்பியன் கலச்சக்தி வரிஞ்சையற் அடியாக்கும் அடியே ஐயடிகள் காடவர் அடியாக்கும் அடியேன் ஆரூரில் அம்மா ஆரூரநாரூரில் அம்மானு களே கரை கண்டன் கடலடியை காப்பு கொண்டிருந்த தனம் புல்ல நம்பிக்கும் காதி அடியே நிறை கொண்ட சிந்தைய நெல் வேறி வென்ற நம்படுமாற நடியாக்கும் அடியேன் துறை கொண்ட செம்பவளம் இருள கற்றும் சோதி தொன்ம இலை அடியாக்கும் அடியேன் அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவ கடியேன் ஆரூரின் அம்மா காளே கடல் சூழ்ந்த உலகின்ற பெருமான் காடவர் குண்களச்சுங்க நடிகார் குமடியே மடல் சூழ்ந்த தம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவன செருத்துணைத நடிகார் குமடியே புடை சூழ்ந்த புலிதல் மேல் அறவாடாடி மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே அடல் சூழ்ந்த வேல் நம்பி போற்புலிக்கும் அடியே ஆரூர் ஆரூரிலம் மானுக்காளே பணிவார்கள் அடியேன் பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் திருமேனி திருமேன் திண்டுவார்கடியேன் போதும் திருமேனி நீ திண்டு வர்கடியே முழு நீர் பூசிய முனிவர்க்குமடியே அப்பாலுமடி சார்ந்த அடியார்க்குமடியே ஆரூரன் ஆரூரிலம் மானு கழே ஆரூரன் ஆரூரிலம் மானு கழே மண்ணியறை நாவன்ோ பூசல் மாணிக்கும் நேசனுக்குமடியே தென்னவன உலகாண்ட செங்கனார் கடியே திருநீல கந்தத்து பாணனார் கடியே என்னவன மரணடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதல திருநாவலூர்கோ அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் மான் கண்பராவரே அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பர் ஆரூரில் மான் கண்பராவரே அன்பரவரே അൻപ അൻബരാവരെ തിരുച്ചിത്രംബലം